இயேசு ஸ்நானமெடுத்து முடிந்ததும் பரிசுத்த ஆவியானவரால் வனாந்திரத்திற்கு நடத்தப்பட்டார். அங்கே இயேசு 40 நாள் இரவும் பகலும் உபவாசமாயிருந்தார். இயேசுவை சோதிக்க சாத்தான் வந்தான். முதலில் சாத்தான் இயேசுவினிடத்தில்,
நீர் தேவனுடைய மகனாயிருந்தால் இந்த கற்களை அப்பமாக மாற்றி சாப்பிட வேண்டும் என்றான்.
அதற்கு இயேசு, மனிதன் வாழ்வதற்கு அப்பம் மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது என்று சாத்தானிடம் சொன்னார். பின்பு சாத்தான் உயர்ந்த மலையின் மேல் போய் உலகத்தின் எல்லா ராஜ்யங்களையும் அதிலுள்ள எல்லா மேன்மையையும் அதிகாரங்களையும் இயேசுவுக்குக் காண்பித்து,
கீழே விழுந்து என்னை வணங்கினால் இவைகள் எல்லாவற்றையும் உமக்குத் தருவேன் என்று சொன்னான்.
அதற்கு இயேசு, அந்த பக்கம் போ சாத்தானே, தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்து அவர் ஒருவரையே கனம் பண்ணுவாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார். பின்பு சாத்தான் இயேசுவை தேவாலயத்தின் உச்சிக்குக் கொண்டு போய்,
நீர் தேவனுடைய மகனாயிருந்தால் இங்கே இருந்து கீழே குதிக்க வேண்டும். ஏனெனில் பாதம் கல்லில் படாதபடி தேவன் தூதர்களை வைத்து காப்பாற்றுவார் என்று எழுதியிருக்கிறது என்று சாத்தான் சொன்னான்.
அதற்கு இயேசு, சாத்தானுடைய சொல்லைக் கேளாமல் தேவனாகிய ஆண்டவரை சோதிக்கக் கூடாது என்று சொல்லியிருக்கிறது என்றார். பின்பு பிசாசு அவரை விட்டு விலகிப் போனான்.